வேமா மேட்ச முடிங்கப்பா, குழந்தை பிறக்க போகுது, வலி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்படி வந்து தோனியோட மனைவி சாக்ஷி போட்ட பதிவு தாங்க ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய குழப்பத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, என்ன தோனிக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்க போதா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மேட்ச்ல சிஎஸ்கே ரொம்ப அழகா எஸ்ஆர்எச் வந்து அசால்ட்டா வந்து வீழ்த்திட்டாங்கங்க. நேத்து கொஞ்ச நேரத்துல சிஎஸ்கே எப்படி மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து வந்துருச்சு. அப்ப அந்த சமயத்துல மேட்ச் நடந்துட்டு இருக்கும் போது சாக்ஷி வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி ஒண்ணு போட்டாங்கங்க. தோனி வந்து விக்கெட் கீப்பிங் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோ வந்து ஷேர் பண்ணி, வேமா மேட்சை முடிங்க, குழந்தை வந்து பிறக்க போகுது, வலி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு போஸ்டை போட்டுட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன குழந்தை பிறக்க போதா, ஒண்ணுமே புரியலையே, சாக்ஷி வந்து மேட்சை பார்த்துட்டு இருக்காங்க, அப்ப யாருக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்விகளை வந்து கேட்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன வந்து தெரிஞ்சுன்னா, குழந்தை பிறக்க போகுது யாருக்குன்னா, சாக்ஷி இருக்காங்களா அவங்களோட சகோதரரோட மனைவிக்கு வந்து குழந்தை பிறக்க போதாம அவங்க வந்து வழியில வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பாங்க போல. அதுக்குதான் வந்து தோனிய வேமா மேட்சை முடிங்க, குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்தோன்னே தோனி ஃபேன்ஸ் வந்து நொந்து போயிட்டாங்க. ஏன்பா எப்படியெல்லாம் வந்து குழப்பி விடுறீங்க, கொஞ்சம் தெளிவா சொல்லக்கூடாதா, ஒரு நிமிஷத்துல நாங்களே வந்து ஆச்சரியப்பட்டுட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை தோனி ரசிகர்கள் வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம தோனி ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நேத்து ஹெட்டோட விக்கெட் எடுக்கிறதுக்கு யார் காரணம் தெரியுமா, தல தோனி தான்ப்பா காரணம், அவர் தான்ப்பா கரெக்டா வந்து ஃபீல்டை வந்து செட் பண்ணாரு, இதனாலதான் ஹெட்டோட விக்கெட் எடுக்க முடிஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா துஷார் தேஷ்பாண்டே வந்து ரெண்டாவது ஓவர் பவுலிங் போட்டாரு. அப்ப அந்த சமயத்துல அவரோட ஓவர்ல ஹெட் ஒரு 6, அபிஷேக் சர்மா ஒரு 6ன்னு சொல்லிட்டு நல்லா இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்ப அந்த சமயத்துல துஷார் தேஷ்பாண்டே வந்து அவரோட அஞ்சாவது பாலை வந்து பவுலிங் போட வந்தாரு. அந்த சமயத்துல டேரி மிச்சல் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, மிட் பாயிண்ட் பொசிஷன்ல வந்து பவுண்டரி லைன் கிட்ட வந்து ஃபீல்டிங் வந்து நின்றுட்டு இருந்தாருங்க. அப்ப அந்த சமயத்துல தோனி வந்து என்ன பண்ணாருன்னா, டேரி மிச்சலை வந்து கூப்பிட்டு கொஞ்சம் வந்து முன்னாடி வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுலே வந்து சிக்னல் கொடுத்தாரு. அதை வந்து கேட்ட உடனே டேரி மிச்சலும் கொஞ்சம் முன்னாடி வந்து நின்னாருங்க. அவர் இந்த மாதிரி ஃபீல்டை செட் பண்ணாதான் செட் பண்ணாரு. கரெக்டா அதுக்கு தகுந்தாப்புல துஷார் தேஷ்பாண்டே வந்து அஞ்சாவது பால் வந்து கொஞ்சம் ஸ்லோ பாலா வந்து போட்டாரு. அதை வந்து ஹெட் அடிக்க போய் கரெக்டா அந்த பால் வந்து டேரி மிச்சல் கையில போய் உக்காந்துருச்சுங்க. இந்த ஒரு கேட்ச் தான் மேட்சோட டேர்னிங் பாயிண்டா வந்து அமைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒத்த கேட்சை பிடிச்ச டேரி மிச்சல் வந்து அவர் பாட்டுக்கு நேத்து மனுஷன் வந்து மொத்தம் 5 கேட்சை வந்து பிடிச்சு அசத்திட்டாருங்க. இந்த மாதிரி நம்ம ஃபீல்டிங்ல நேத்து பட்டைய கலப்புனனாலதான் இந்த மேட்சை இவ்வளோ ஈஸியா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இதனாலதான் தோனி ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நேத்து சிஎஸ்கே மேட்சை வின் பண்ணதுக்கான காரணம் என்ன, ஹெட்டோட விக்கெட்டை வேகமா எடுத்ததுதான். ஸோ அந்த ஹெட்டோட விக்கெட்டை எடுக்கிறதுக்கு காரணமா இருந்தது யாரு, தல தோனி தான். ஏன்னா டேரி மிச்சல் மட்டும் கரெக்டா அந்த இடத்துல நிக்காம கொஞ்சம் வந்து பின்னாடி போய் பவுண்டரி லைன் கிட்ட நின்றுருந்தா இந்த விக்கெட்டை எடுத்திருக்க முடியுமா? அவர் தான்ப்பா கரெக்டா வந்து ஃபீல்டை செட் பண்ணி கொடுத்துருக்காரு. இதனாலதான் நேத்து மேட்சை வந்து வின் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னதான் ருத்ராஜ் காயக்வாட் வந்து கேப்டனா இருந்தாலும் ஃபீல்டு செட் பண்றது எல்லாருமே தோனி தானே வந்து பண்றாரு. கரெக்டா எந்த இடத்துல நிக்க வைக்கணும், எங்க பால் போடணும், எப்படி பால் போடணும்னு சொல்லிட்டு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையுமே தோனி தான்ப்பா கொடுக்குறாரு. இதனாலதான் சிஎஸ்கே வந்து பட்டைய கலப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோனி ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம், இதே மாதிரி சிஎஸ்கே வந்து அடுத்தடுத்த மேட்சஸ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.